Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கோதுமை வச்சு சாஃப்ட் நான் சாஃப்ட் அப்படி ஒரு சாஃப்டான அப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணியை மொத்தமாக சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா கீழே வந்து கோதுமை மாவு இருக்கும், நமக்கு அந்த தண்ணியோடு சேர்ந்து கலந்து வராது. அதனால் இந்த மாதிரி ஒருக்கா அந்த தண்ணியில் கலந்து எடுத்துட்டு திருப்பி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், சேர்க்காம கூட இந்த ரெசிபி வந்து செய்யலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மாவும் நமக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பாத்திரம் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வெல்லத்துக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம், நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடைய வெள்ளை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கோதுமை வந்து கரைச்சி வச்சுருந்தோம்னா அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து உடனே இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளை தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால அந்த சூட்டில் வந்து மாவு வந்து கட்டியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உடனே இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கோங்க. எனக்கு இதில் சின்ன சின்ன கட்டி மாதிரி இருக்கிறது வந்து தேங்காய் துருவல் தான் அந்த மாதிரி இருக்குது, கோதுமாவில். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை வச்சிடலாம். அடுத்ததாக நான் இங்கே வந்து ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன கொஞ்சம் கூட கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாகிறது வரையும் வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் ஓரளவு வறுபட்டு வந்ததும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் முந்திரி பருப்பு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம சேர்த்துருந்த முந்திரி பருப்பு தேங்காய்லாம் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுபட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் போல் கருப்பு கலர் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே மாற்றி எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ஏற்கனவே கோதுமை வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல அது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க, பாதி வச்சுக்கலாம். நம்ம அப்பம் சுட்டு எடுக்கும்போது மேலே வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். வாசனைக்காக வேண்டி அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறேன். எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாவோடு சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு மாவு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ நம்ம அப்பம் வந்து சுட்டு எடுத்துடலாம்.
அப்போ சுட்டு எடுக்கிறதுக்காக வேண்டி இங்கே ஆப்பச்சட்டி ஒன்று வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். எண்ணெயோ நெய்யோ கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணி எடுத்தால் போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவில் வந்து ஒரு ரெண்டரை கரண்டி மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்க்கும் போது ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தாலே தெரியும் நல்லா அந்த ஓரங்களெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி சின்னதாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்தில் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே வெந்து வந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா வந்து ஒரு சாஃப்டான ஒரு அப்பம் கோதுமை மாவில் சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது போலவே நம்ம எல்லா அப்பத்தையும் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொருக்கா சுட்டு எடுக்கும்போதும் நல்லா அந்த கோதுமாவை கலந்து எடுத்துட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். ஏன்னா கோதுமாவுனால வேகிறதுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். நம்ம வந்து ஃப்ளேமை கூட்டி வச்சோம் அப்படின்னா அடியில் கரிஞ்சு வந்துடும். ஏன்னா நம்ம இதில் வெல்லம் கோதுமாவெலாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது போலவே கேழ்வரகு மாவுலேயும் இது மாதிரி ஒரு அப்பம் ரெசிபி செஞ்சுருக்கிறேன். அதோட லிங்க் என் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். இது போல் நிறைய வெரைட்டியான ஹெல்த்தி ஸ்நாக்ஸும் நம்ம சேனலில் இருக்குது. சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன். சாஃப்ட்னா சாஃப்டாக அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அடுத்த ஒரு பீஸ் சாப்பிடணுன்னே தோணும், அந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கோதுமை மாவு மட்டும் வச்சு செய்கிறதுனால அந்த கலாந்தப்பத்தோட ஹனிக்கும் ஸ்ட்ரக்சர் இதில் வராது. உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வேணும்னா கோதுமை மாவு அரைக்கும் போது அரைக்கப்பளவு அரிசி மாவு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி இதுவரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye friends.